Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
மதுராந்தகம் அருகே கல்லூரி மாணவர்களுடன் காவலர்கள் இணைந்து போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த புலம்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் கல்லூரி மாணவர்களுடன் காவலர்கள் இணைந்து போதை தவிர் நல்ல கல்வி என்னும் பாதையால் நிமிர், குடிக்காதே நற்குடியை கெடுக்காதே, போதையை ஒழிப்போம் நல்ல பாதையை வகுப்போம், புகையிலை நமக்கு பகையிலை என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு புலம்பாக்கத்தின் முக்கிய வீதிகள் வழியாக ஆண்கள், பெண்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் பேரணியாகச் சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் சைபர் கிரைம் குற்றங்களிலிருந்து எவ்வாறு தங்களை தற்காத்துக் கொள்வது என்பது குறித்து கல்லூரி மாணவர்களிடையே காவலர்கள் விவரித்தனர்.
போதை ஒரு வழியா? இல்லை இல்லை, ஆழக்குழி. Hey, hey! போதை ஒரு சிறகா? இல்லை, உன்னை எரிக்கும் விறகு. Hey, hey! புகை பூஞ்சுருள் அது பாழும் இருள், போதை பொருள் அது நீளும் இருள், ஊசி முனை அது கொல்லும் முனை, வீணாய் போகும் வாழ்க்கை நினை. யாருக்கில்லை சோகம், யாருக்கில்லை தோல்வி, போதை என்பது தீர்வல்ல, சாவை திறக்கும் சாவி. எடு எடு சபதம் எடு.
Police station Chithamur, Chithamur police ஸ்டேஷனா phone பண்ணி சொல்லலாம். அதே போல் போக்சோன்னு ஒரு சட்டம் இருக்குது, தெரியுமா? ஒரு தகவல் கொடுக்கணும்னா நூறு கால் பண்ணி சொல்லலாம். நூறு வந்து ஃப்ரீ கால் தான். நீங்கள் கால் பண்ண உடனே ஒரு பத்து நிமிஷம்.